அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ரவை பாசிப்பருப்பை வச்சு ரொம்பவே சுவையான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான கடாயில் நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து நல்லா உருகுனதும் இதில் வந்து இப்போ நம்ம இதில் ரவை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி ரவை இருக்கும். இப்போ இந்த ரவையை அந்த நெய்யிலே நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரவை வந்து நல்லா சூடு பறக்க வறுத்துக்கோங்க. நல்லா அந்த ரவை வாசனை வரணும். அது வரைக்கும் இந்த ரவையை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து ரவையை வறுக்கணும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரவை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து அந்த ரவையை தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் உருகுனதும் இதில் ஃபஸ்ட்டு மிளகு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஜீரகம் அதை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. மிளகு ஜீரகம் வந்து லேசாக வந்து ஃப்ரை பண்ணி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சம் பெருங்காயம் அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய துண்டு ஃபுல்லாக இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி துருவலையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் அந்த நெய்யிலே வந்து எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தாளித்தது எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் தாளித்ததை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் அதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ தாளித்த கடாய் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் காட்டுற இந்த குழிக்கரண்டியில் தான் நான் ரவை எடுத்தேன். அதே மாதிரி ஒரு குழிக்கரண்டி, இதே குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி பாசிப்பருப்பை மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு அதில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி விட்டுருக்கோம். அரை கப் ரவைக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் ரேஷியோ. அதே மாதிரி ரெண்டு குழிக்கரண்டி ரவைக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி பாசிப்பருப்பு. பாசிப்பருப்புலேயே அந்த ஒன்றரை டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணியாச்சு. சேர்ந்து கொதிக்கட்டும்.
சைட் டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் வந்து தேங்காய் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பச்சை மிளகாயும் உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பச்சை மிளகாயோ ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணியை விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுது.
பாசிப்பருப்பு பாருங்கள் எல்லாத்தோட சேர்ந்து கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வறுத்த ரவையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே சேர்க்க சேர்க்க சைட் பை சைடாக கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைனா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பைண்டாகிற மாதிரி நம்ம வந்து கலந்துட்டோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வரணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேர்ந்து கொதிக்கட்டும். டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கு இப்போவும் எவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு அப்படின்னு. லாஸ்ட்டாக மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுக்க போகிறோம். இன்னுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த அந்த இன்க்ரீடியன்ஸையும் இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ வந்து ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே ஆரோக்கியமான சுவையான ரவா பொங்கல் வந்து ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட் இப்படி தான் இருக்கும், ஆனால் நல்லா இறுகி வந்துடும். டை ஆற ஆற நல்லா இறுகிடும். இப்போ வந்து நம்ம ரவா பொங்கலை அந்த சட்னியோடு சர்வ் பண்ண வேண்டிதான். சுட சுட ரவா பொங்கலை அப்படியே இந்த முந்திரி பருப்பு நெய்யோட இந்த தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.